அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹுவின் பெயரால். பூமியில் உள்ளவர்களில் அதிகமானோருக்கு முஹம்மதே நீ கட்டுப்பட்டால் அவர்கள் உம்மை அல்லாஹுவின் பாதையிலிருந்து வழிகெடுத்து விடுவார்கள். அவர்கள் ஊகத்தையே பின்பற்றுகின்றனர். அவர்கள் அனுமானம் செய்வோர் தவிர வேறில்லை. தனது பாதையை விட்டும் வழி தவறியவன் யார் என்பதை உமது இறைவன் நன்றாக அறிபவன். நேர்வழி பெற்றோரையும் அவன் மிக அறிபவன். நீங்கள் அல்லாஹுவின் வசனங்களை நம்பியவர்களாக இருந்தால் அவன் பெயர் கூறப்பட்டு அறுக்கப்பட்டதை உண்ணுங்கள். அல்லாஹுவின் பெயர் கூறப்பட்டதை நீங்கள் உண்ணாமல் இருக்க உங்களுக்கு என்ன நேர்ந்தது? நீங்கள் நிர்பந்திக்கப்படும் போது தவிர மற்ற நேரங்களில் உங்களுக்கு அவன் தடை செய்வதை தெளிவுபடுத்திவிட்டான். அதிகமானோர் அறிவில்லாமல் தமது மனோ இச்சைகள் மூலம் வழிகெடுகின்றனர். வரம்பு மீறியோரை உமது இறைவன் மிக அறிந்தவன்.